அத்தை, எங்கத்த போயிருந்தீங்க? இவ்வளோ நேரம் வீட்டில் ஆளையே காணோம். கடைக்கு எதுவும் போயிட்டு வந்தீங்களா? உங்களை தான் அத்தை ரொம்ப நேரமா தொலைவிட்டு இருந்தோம்.
ஆமாங்க மாப்பிள்ள, கடைக்கு தான் போயிட்டு வந்தேன். காய் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து வாங்கிட்டு வந்தேங்க மாப்பிள்ள.
அத்தை, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை. பிரியா குகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டா அத்தை. அவனை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாளாம். உங்க மருமகள்கிட்டே வேணா நீங்களே கேட்டுக்கங்க. உங்க பையன் அவளை பாத்துக்கிற விதம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சாம் அத்தை. நீங்க நம்பலைன்னா அவளையே கேளுங்க.
பிரியா கண்ணு, உண்மையிலே வாமா. இப்போ நீ அவனை புரிஞ்சுக்கிட்டியேம்மா. அவன் என்னை இல்லாதப்ப சரியாக சாப்பிடக்கூட இல்லை, தூங்கக்கூட இல்லை தெரியுமா? தினமும் அழுவாமா. ஆனால் அது எங்களுக்கு தெரியாமல் அழுவான். இப்போவாச்சும் அவனை புரிஞ்சுக்கிட்டியே. மன்னிச்சிருங்க அத்தை, உங்களையும் நான் நிறைய காயப்படுத்தியிருக்கிறேன். உங்களை இல்லாதவங்க அது இதுன்னு சொல்லியும் காயப்படுத்தியிருக்கேன். பரவாயில்ல கண்ணு, நீ சொன்ன ஒத்த வார்த்தையில் எனக்கு இருந்த வலி காயம் எல்லாமே பறந்து போயிருச்சுமா. இங்கே திரும்ப அத்தை உனக்கு பூ வச்சு விட்றேன் என்ன? இந்த பூவை சாமிக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். என் மருமகளும் இனிமேல் சாமி தானே, அவளே வச்சுக்கட்டும். இந்த பூ உனக்குன்னே வாங்கின மாதிரி இருக்குல்லம்மா. இவ்வளோ நல்ல விஷயம் நடந்து இந்த பூ உனக்கு தான் சேரணும்னு இருக்கு. ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. அதெல்லாம் இருக்கட்டும் கண்ணு, நீ எப்போவுமே நல்லா இருக்கணும். நீயும் குகனும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக ஆரம்பிக்கணும். எவ்வளவு சண்டை வந்தாலும் விட்டு கொடுத்து போங்க.
சரிங்க அத்தை, எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு நீங்களே ஒரு முடிவு சொல்லுங்க. அத்தை, எனக்கு வெளியே வேலை இருக்கு, நான் போறேன். நீங்க எல்லாம் வாங்க சரியா? நான் போயிட்டு இருக்கேன் அத்தை, வாங்க அத்தை.
எனக்கும் வேலை இருக்கு, நானும் போகிறேன்.
பிரியா, பிரியா, திரும்ப என்னை பார்க்க மாட்டியா? நீ சொன்னது எல்லாமே நிஜமா பிரியா? நீ வீட்டில் என்னை பிடிக்குதுன்னு சொன்னியால, உண்மையா அது?
உண்மைதான் குகன், உன்னை எனக்கு உண்மையிலே அவ்வளோ பிடிச்சிருக்கு. நீ இவ்வளோ நல்லவனா இருப்பேன்னு எனக்கு தெரியாது.
பிரியா, எனக்கு இப்போ இருக்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. உன்னை அப்படியே தூக்கி கொண்டாடணும் போல இருக்கு பிரியா. நீ எனக்கு கிடைச்சிட்ட, அது போதும்.